வணக்கம் ஜீனியஸ். இன்றைக்கி நம்ம அன்னூர் ஒன்றியம் ஆம்போதியில் இருக்க ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் கிளாஸ் எடுத்தோம். குழந்தைல சூப்பராக கவனிச்சிங்க. இன்றைக்கி வாய்ப்பு கொடுத்த ஹெச்எம் மேமுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஜீனியஸ் தங்கங்களா, நல்லா படித்தங்கங்களா, படிப்பு தான் வாழ்க்கை. இக்காலத்தில் இஷ்டப்பட்டு படித்தால் பிற்காலத்தில் கஷ்டப்படாமல் வாழலாம். நம்ம உலகத்தில் எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் நம்ம சம்பளம், சம்பள உயர்வு, மதிப்பு, மரியாதை எல்லாமே நிர்ணயிக்கிறது அழகோ ட்ரெஸ்ஸோ பர்சனாலிட்டியோ இல்லை தங்கங்களா, படிப்பு தான் தங்கங்களா. அதனால தான் டீச்சர்ஸு, பேரண்ட்ஸ் எல்லோரும் உங்களை நல்லா படிங்க சொல்கிறாங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா படித்து லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் தங்கங்களா. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். குழந்தைங்க நீங்களாம் அழகாக கிளாப்பிங் பண்ணியிருப்பீங்க. ஜீனியஸ் தங்கங்களா, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இம்பார்ட்டன்ட் Easy Maths video கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜீனியஸ் தங்கங்களா, இந்த கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு தடவை கைத்தட்டுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ரெண்டு தடவை கைத்தட்டுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய தடவை கைத்தட்டுங்க. Start.
Thank you, thank you, thank you. நிறைய தடவை கை தட்டுறீங்க, உங்கள் அன்புக்கு ரொம்ப thanks. Thank you. Genius தங்கங்களா, நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி வரைக்கும் 76,617 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி ஜீனியஸ் தங்களா. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற புத்தம் புது பயனுள்ள Easy Maths video ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் அழகாக பார்த்துடலாம். மறக்காமல் இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட் பாக்ஸில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், Easy Maths link. அந்த வீடியோவும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கும்போது கையில் நோட்டு பெண்ணை வச்சுக்கிட்டாங்களா, அதில் சொல்லிக் கொடுக்குறத ஹிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. Thank you genius தங்கங்களா. நீங்கள் வாழ்க்கையில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் தங்கங்களா.